வேற்று கிரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ரெண்டு கடவுள் சிலைகள். தப்பி தவறி கூட இந்த சிலையை தொட்டுறாதீங்க. ரெண்டாவது இடத்துல திருப்பதி சிலை. இந்த சிலை செய்யப்பட்ட கல் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு கல்லால் தான் செஞ்சிருக்காங்க. திருப்பதி கோயில் அர்ச்சகரே ஒரு தடவை பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி ஆண்டவர் செய்யப்பட்ட கல் பார்த்தீங்கன்னா விண்வெளியிலிருந்து விழுந்த ஒரு கல்லால் தான் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த திருப்பதி மலையும் ரொம்பவே கூலிங்கான இடமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சன்னதி முதற்கொண்டு எல்லாமே ரொம்பவே கூலிங்காக தான் இருக்கும். ஆனால் உள்ள இருக்கிற அந்த திருப்பதி சிலை மட்டும் எப்போவுமே சூடாக இருக்குமாமா. அதனாலேயே பெருமாளோட முதுகுல ஏகப்பட்ட தண்ணீர் சுரக்குமா அந்த வேர்வை. எந்த ஒரு சிலையாக இருந்தாலும் உளியால் செதுக்கப்பட்ட அந்த அடையாளங்கள் கொஞ்சமாச்சும் தெரியும். ஆனால் இந்த சிலையில் அப்படி ஒரு அடையாளமே தெரியல. இந்த பெருமாளோட முதுகுல காதை வச்சு கேட்டால் கடல் அலைகளோட சத்தம் பயங்கரமாக கேட்குமாமா. ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா குடிமலம் லிங்கம். உலகிலேயே ரொம்ப ரொம்ப பழமையான லிங்கம் இந்த லிங்கம் தான். அது மட்டும் இல்லாமல் உலகிலேயே ரொம்ப ரொம்ப அரிய வகை ஒரு கல்லால் செய்யப்பட்ட லிங்கம் தான் இந்த பழைய லிங்கம். அந்த திருப்பதி பெருமாள் செய்யப்பட்ட கல் கூட திருப்பதி பக்கத்தில் ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் இந்த லிங்கம் செய்யப்பட்ட கல் இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடையாதான். இந்த சிவலிங்கத்துக்கு அடியில் ஒரு 9 அறைகள் இருக்குது. அந்த 9 அறையுமே ஒரு ரகசிய அறையாக சொல்லப்படுது. அந்த அறைகளை திறந்தா உள்ளதான் உண்மையான, அதாவது உலகத்தோட உண்மையான ஒரு சிவலிங்கம் இருக்காமா. அப்படி அந்த 9 அறைகளை திறந்து அந்த லிங்கத்தை வெளியில் எப்போ எடுக்கிறாங்களோ அப்போ தான் அந்த உலகத்தோட கடைசி நாளாம். இந்த கோயில் ரொம்ப அமானுஷ்யமாக சொல்லப்படுறது என்னன்னா 60 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கோயிலோட லிங்கம் தண்ணீர் ஆட்டோமேட்டிக்காக மூழ்கிருமாமா. கடைசியாக 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லிங்கம் தண்ணியில் முழுக்க முழுக்க மூழ்கிருச்சு. அடுத்த 60 வருஷம் கழிச்சு கண்டிப்பாக இந்த லிங்கம் முழுக்க முழுக்க தண்ணியில் மூழ்க போகுது.